இதுல இதுல உட்காந்து வர போல இதுல உட்காந்துக்கிட்டு இங்க டம் இது இருக்கும் இங்க பாக்கெட் இருக்கும் அப்படி எடுத்து எடுத்து ஊத்தி ஊத்தி அடி கட்டி போடுறது செல்ஃப் பண்ற இடமும் இதுதான் சொல்றாங்க இந்த சூப்பர் ஆயில் திமுக உடைய நகர செயலாளர் இவர் யார் இருக்காரு இந்த சின்ன கண்ணுக்குட்டிய வீட்டுல போட்டா போட்டு ஒட்டி வச்சிருக்கு ஆனா மக்களுக்கு உண்மை தெரியல கண்ணுக்குட்டி வெறும் அம்பு எய்தவன் எங்க இருக்கிறான் எய்தவன் தான் பிடிக்கணும் இந்த மக்கள் ஒட்டு ஓட்டு போட்டது திமுக ஐயா நம்மால்வர் சொல்லுவாங்க உலகத்தில் எவ்வளோ அயோக்கியத்தனங்கள் அநீதிகள் நடந்தாலும் அதோடைய வேர் தேடி போனோம்னால் அது வந்து அமெரிக்காவில் போய் நிற்கும் தமிழ்நாட்டில் என்ன அநீதி நடந்தாலும் அதோட வேர் தேடி போனோம்னா கோபாலபுரத்தில் போய் நிற்கும்னு இப்போ இந்த கள்ளக்குறிச்சி கர்ணாபுரத்தில் ஒரு மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கிறது ஐம்பத்தோரு உயிர்கள் போயிருக்கிறது கிட்டத்தட்ட நூத் நூறு பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராங்க எல்லாத்துக்கு தெரிஞ்சது இப்போ இதோடைய வேர் தேடி நேரம் வரும்போது இங்கே வந்து நிற்கிது இதை கொஞ்சம் ஜூம் பண்ணுங்கள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான அநீதிகளுக்குமான காரணம் இந்த ஒரு ஆள் தான் இவருடைய நிர்வாக சீர்கேடு தான் இந்த கள்ளக்குறிச்சியில் கருணாபுரத்தில் வந்து அந்த ஊர் பேரும் புரிஞ்சது கருணாபுரம் கருணாநிதி மக கள்ளக்குறிச்சி சாராய வியாபாரி ஸ்டாலின் சாரா வியாபாரி ஸ்டாலின் சொன்னால் எந்த விதமான தப்பும் கிடையாது இந்த கள்ளச்சாராயத்தை விற்ற இந்த கண்ணுக்குட்டிக்கும் சாராயத்தை விற்கிற ஸ்டாலினுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை இந்த சி இந்த கண்ணுக்குட்டி அவர் வீட்டில் உட்காந்து சாராயம் வைக்காரு இந்த சாராய வியாபாரி நாட்டில் உட்கார்ந்து சாராயம் இவர் பச்சை கலர் போர்டில் சாராயம் வைக்கார் இவர் மரத்துக்கள் உட்காந்து சாரம் வைக்கார் அவர் சாராய வைக்கிற இடத்த நம்ம பார்த்தோம் ஒரு டேபிளுக்கு ஒரு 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 மண் மூட்டையை போட்டு சாராய விற்கார் இவர் சேரை போட்டு உட்காந்துக்கிட்டு சாராய விற்கிறார் அந்த சாராயத்துக்கும் இந்த சாராயத்துக்கும் பெரிய என்ன வித்தியாசம்னா இந்த சாராயத்தை கொடுத்தா உடனே சாவு அந்த சாராயத்தை கொடுத்தா கொஞ்சம் கொஞ்சமாக சாவு அப்போ அந்த சாராய வரைக்கும் கண்ணுக்குட்டிக்கும் இந்த கருணாநிதி மகனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது இப்போது அஞ்சு பேரை கைது பண்ணியாச்சு ஆறு பேரை கைது பண்ணியாச்சு உண்மையிலே கைது பண்ணணும்னா தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சம் விதவைகளை உருவாகிருக்கிற இவரை தான் கைது பண்ணணும் இவரை யார் கைது பண்ணுவா அதிகாரம் அவங்க கையில் இருக்குது அதனால் ஆடுறாங்க இந்த பத்துக்கு பத்து வீட்டில் உட்காந்து ஒட்டுமொத்தமான அந்த ஊரையும் சுடுகாடாக மாற்றிருக்கார் ஒருத்தர் கேட்டா திமுகவோட கட்சிக்காரர் சின்னத்துறை யாருன்னு பார்த்தா திமுக கட்சிக்காரன் வேறு போன கள்ளச்சாரத்தை காய்ச்சறம் யாருன்னா திமுக கட்சிக்காரன் ஒட்டு மொத்தமாக திமுக திமுக ஆட்சிக்கு வந்த தான் கள்ளக்குறிச்சிலேயே கள்ளச்சாரையும் அதிகரிச்சுக்குது காவல்துறையுடைய கைகள் கெட்டப்பட்டிருக்கிறது காவல்துறை வழக்கு போட முடியாது வழக்கு போட்டாலும் நீ பெயில் போடுறியா இல்லை உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவானு இப்போ நேற்று எப்படி அந்த சூப்பரண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க மாவட்ட ஆட்சியர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க இப்போ சூப்பரண்டாக வந்து கள்ளச்சாரம் விற்றாரு கள்ளச்சாரை வித்தவன் திமுக கட்சிக்காரன் ஆனால் சூப்பரனுக்கு சம்பந்தம் இல்லை காவல்துறை கண்காணிப்பாளருக்கு இவங்களுடைய பழிகிடாக பழியாடு காவல்துறை கண்காணிப்பாளர் மாவட்ட ஆட்சியர் தூக்கி அடித்தாங்க ஆனால் காரணமாக இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களையோ பாராளுமன்ற உறுப்பினர்களையோ இங்கே பொறுப்பேற்க வேண்டிய அமைச்சர் பெருமக்களையோ எவனையும் கைது செய்ய முடியாது அவங்க ஊருக்குள்ளே கரவேட்டை கூட்டிகிட்டு தளபதி பார்த்துக்குவார் தளபதி பார்த்துக்குவார் நாங்கள் எந்த தளபதி பார்த்துக்குவார் சரி இந்த சாராயத்தை இன்றைக்கி முடிச்சுட்டேன் நாளைக்கு தமிழ்நாடு முழுக்க ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பது டாஸ்மாக் இருக்குது இருக்குதே அந்த டாஸ்க் மூடாமல் இறந்து போன குடும்பத்துக்கு வந்து ஒருத்தர் இறந்தால் அந்த பிள்ளைகளுக்கு வந்து அஞ்சு லட்சமா ரெண்டு பேர் இறந்துட்டால் பத்து லட்சமா அந்த குழந்தைகளுடைய கல்வி செலவு வந்து அரசு ஏற்றுக்குமா ஏற்கனவே தான் அரசு தானே கல்வி கல்வி நடத்துது அரசு தானே பள்ளிக்கூடம் வச்சுக்குது அரசு தான மருத்துவமனை வச்சுக்குது அப்புறம் வர அரசு வந்து ஏற்றுக்கொள்வது அந்த மக்கள் கேட்கலையே பத்து லட்சம் கேட்கலையே எங்களுக்கு வீட்டு மனை கேட்கலையே அந்த மக்களுக்கு ஒன்றே ஒன்று தான் பூரணமான மதுவிலக்கு ஒரு ஒரு அக்கா கூட சொன்னாங்க தாலிச்சென்னா கூட கழட்டிக்கப்பா என் வீட்டை கூட எழுதி வச்சுருந்தேன் கவர்மெண்ட்டுக்கு ஆனால் பூர்ணம் மதுவிலக்கு கொண்டு வாங்க கடை எழுத்து மூடு இந்த சாராயத்தை கண்ணுக்குட்டி கைது பண்ணிட்டீங்க சின்னத்திரையை கைது பண்ணிட்டீங்க தாமோதரனை கைது பண்ணிட்டீங்க விஜயாவை கைது பண்ணிட்டீங்க மா மாதேசை கைது பண்ணிட்டீங்க ஆனால் கள்ளச்சாரையை தடுத்து ஒழிஞ்சிருமா ஒரே நாளில் ஆயிரம் லிட்டர் பிடிக்க முடியுதுன்னா ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் கள்ளச்சாரைய வேட்டை நடத்தினால் ஆயிரம் லிட்டர் பிடிப்படும் அப்போ கள்ளச்சாரையும் காய்ச்சி கொண்டே இருப்போம் அன்னைக்கு கண்ணுக்குட்டி காய்ச்சுறாரு நாளைக்கு ஒரு மாமா குட்டி காய்ச்சுவார் நாளைக்கு ஒரு பொண்ணுக்குட்டி காய்ச்சுவார் எவனோ ஒருத்தன் காய்ச்சிட்டே இருப்பான் எவனோ ஒருத்த வித்துக்கிட்டே இருப்பான் அப்போ பூரணமான தடை போடணும்னா அதிகாரம் இங்கே டாஸ்மாக்க இழுத்து மூடணும் தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு சரக்கு விற்றா கூட கடுமையான சட்டங்கள் குண்டர் சட்டங்கள் போடப்படணும் இந்த குண்டர் தடுப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது டாஸ் இந்த மதுபான விற்பனங்களை வந்து தடுக்கிறதுக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் ஆட்சியில் குண்டர் சட்டத்தை கொண்டு வராங்க ஆனால் இந்த குண்டர் சட்டம் எதுக்கு பயன்படுத்தப்படுது யாராவது ஒருத்தர் வந்து ட்விட்டரில் பேசுனா ஃபேஸ்புக்கில் பேசுனா யூடியூப்பில் வீடியோ போட்டால் என் மேலே குண்டாஸ் போட்டுச்சு நான் என்ன சாராயம் ஊற்றினா இல்லை கஞ்சா விற்றா இல்லை ஹெராயின் விற்றுனா அபின்னு விற்றுனா இல்லை போதைப்பொருள் வித்தனா நான் பேசுனதுக்காக என் மேலே குண்டாஸ் சட்டம் ஆனால் சாராய வெற்ற யார் மேலையும் குண்டா சட்டம் போடலை தான் வந்து ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க எத்தனை குண்டாசு வந்து தமிழ்நாட்டில் இந்த சாராய வித்தன் மேலே போடப்பட்டிருக்குது சாபர் சாதிக்கு பக்கத்தில் வச்சுக்கிற இவங்க போதைப்பொருள் நேரடியாக விற்கிற இவங்க தமிழ்நாடு முழுக்க சாராய கடை வச்சிருக்க இவங்க எப்படி சாராயத்தை தடுப்பாங்க சாராயத்தால் தான் இந்த நாடு நாசமாய் போய் கொண்டிருக்கிறது என்று இன்னைக்கு நடிகர் சூரிய அறிக்கை விடுறாரு ரெண்டு அரசுகளும் காரணம் இல்லை திமுக அதிமுக தப்பிக்க முடியாது திமுகவும் காரணம் அதிமுகவும் காரணம் டாஸ்மாக கொண்டு வந்து அதை தனியார் மயமா அரசு அரசுரிமை ஆக்கியது அதிமுக கடைகளை விரிவாக்கம் செய்தது கருணாநிதி ரெண்டு பேருமே ஜெயலலிதா கருணாநிதி எடப்பாடி இந்த ஸ்டாலினா அதிமுக திமுக அந்த ரெண்டு கட்சிகளை ஒழிக்காத வரை தமிழ்நாட்டு மக்களுக்கும் விடிவு கிடையாது இது போன்ற மரணங்களையும் தடுக்க முடியாது இந்த கண்ணுக்குட்டி வீட்டை பார்த்தோம்னா ஒரு பத்துக்கு பத்து வீடு இதில் ஒன்றும் ஒரு பெரிய சம்பாதிக்க பண்ணிடல ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு விற்றுப்பாரு அதுக்கு மேலே அந்த சின்ன துறை முப்பது ரூபாய்க்கு வாங்கி விட்டு ஐம்பது ரூபாய்க்கு கட்டிருப்பாரு ஆனால் மேலே ஒரு பெரிய ரவுடி இருக்கான் ரோலெக்ஸ் விக்ரம் படத்தை ரோலெக்ஸ் மாதிரி இருப்பான் அவன் யாருன்னு கடைசி வரைக்கும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது இந்த இவங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறது அல்லக்கைகள் இந்த கருணாபுரம் அப்படிங்கிற பகுதியே கள்ளக்குறிச்சியுடைய இருக்கக்கூடிய திமுகவுடைய நகரச் செயலர் சுப்பாராயல் இருக்காரு இந்த நேரம் வாங்க உள்ளவா இந்த சுப்பாராயில் ஒருத்தர் இருக்கார் இந்த சுப்பாராயில் திமுகவுடைய நகர செயலாளர் யார் இந்த கண்ணுக்குட்டிய வீட்டில் இவர் தான் இந்த ஒட்டுமொத்தமான கருணாபுரத்தையும் நிர்வாகம் செய்வது கருணாபுரத்தில் அதுக்கு ஒரு எடுபடி இந்த கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி சரக்கு கொடுத்து விற்க வச்சு மக்களை போதைக்கு அடிமையாக்கி தன் அழைக்கும் போதெல்லாம் இந்த கர்ணாபுரத்தில் இருந்து வர வச்சிருக்காரு கள்ளக்குறிச்சியில் எங்க கேட்டாலும் கருணாபுரம் மக்களா வீரமான மக்கள் எந்த பிரச்சினாலும் கருணாபுரம் மக்கள் தான் இறங்கி இறங்கிட்டுப்பாங்க சுப்பாராயலுக்கு பிரச்சனையா இல்லை வசந்தம் கார்த்திகேனுக்கு பிரச்சனையா இல்லை உதயசூரியனுக்கு பிரச்சனையா திமுக கட்சிக்காரனுக்கு என்ன பிரச்சனைனாலும் முதல்ல களத்தில் இறங்கி நிற்கிறது கர்ணாபுரத்து மக்கள் கர்ணாபுரத்து மக்களை இந்த வடசனை படத்தில் வந்து ராதாரவி வந்து இப்படி அடிமையை வச்சுருப்பாரு இல்லையா அப்படி அதே போல் அடிமைகளாக வைத்திருந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்துருக்காரு இந்த சுப்பராயில் இந்த சுப்பாராயிலும் ஒரு குற்றவாளி தான் கண்ணு கண்ணுக்குட்டி சாராய வைக்கிறது தெரியாதா இல்லை உதயசூரியனுக்கு தெரியாதா இல்லை வசந்தம் கார்த்திகேயனுக்கு தெரியாதா தெரியும் தெரிஞ்சிருந்தும் விற்க அனுமதிச்சிருக்காங்க இல்லை அவங்களுக்கு லாபம் போயிருக்கணும் இல்லை அந்த மக்கள் அடிமையாக இருக்கணும் எல்லாம் உழைக்கிற மக்கள் இரநூறுவாய்க்கு கூலி வாங்கி அதை நூற்றம்பது ரூபாய்க்கு கோட்டர் வாங்க முடியாமல் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி குடிச்சிருக்காங்க குடிப்பதை வந்து நம்ம வந்து வரவேற்கலை ஆனால் அந்த மக்கள் இவ்வளவு ஏழ்மையாக இருப்பதற்கும் அவங்க குடிப்பதற்கும் முதன்மை காரணம் இந்த திமுகவுடைய ஆட்சி இந்த திமுகவுடைய பொறுப்பாளர்கள் ஸ்டாலின் வந்து நடவடிக்கை எடுத்தது மாவட்ட ஆட்சியர் மேலேயோ இல்லை கண்காணிப்பாளர் எடுத்துக்கூடாது தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் மேலேயும் தன்னுடைய மாவட்டச் செயலர் மலையும் எடுத்துக்கணும் ஆனால் இந்த பத்து லட்ச ரூபா கொடுத்தது கணக்கு முதன்மையான காரணமே இந்த மக்களை மடை மாற்ற பத்து லட்சங்கிறது இந்த மக்களுக்கு பெரிய தொகை இவன் கண்ணுக்குட்டி விடாது கொஞ்சம் பெருசாக இருக்குது ஒரு ஒரு ஒருவருடைய உரிமை இல்லாமல் ஒரு வீட்டுக்குள்ள வரக்கூடாது ஆனால் இவருடைய குற்றம் சாட்டப்பட்டிருக்கார் இவரால் அந்த ஊரை அழிஞ்சு போயிருக்கிறது இந்த ஊர் மக்களை நிலையில் இருக்கிறான் ஒவ்வொரு கண்ணுக்குட்டிலாம் கையில் கிடச்சார்னா கண்ணுக்குட்டியை வந்து என்ன செய்வாங்கன்னு தெரியாது அதுலேயும் மக்கள் வந்து வெறுத்து போய் கொதித்து போயிருக்காங்க ஆனால் மக்களுக்கு உண்மை தெரியல கண்ணுக்குட்டி வெறும் அம்பு எய்தவன் எங்கே இருக்கிறான் எய்தவன் தான் பிடிக்கணும் இந்த மக்கள் ஒட்டு மொத்தமாக ஓட்டு போட்டது திமுகவுக்கு கருணாபுரத்தில் ஒரு ஓட்டு கூட வேற கட்சிக்கு விடல மொத்தமாக திமுக போட்டிருக்காங்க திமுக கூட்டணிக்கு போட்டிருக்காங்க அப்படி தனக்கு ஓட்டு போட்டு இந்த ஓட்டு போட்டு யாரை தேர்ந்தெடுத்தாங்களோ அவர்களாலே இந்த கர்ணாபுரத்து மக்கள் இன்னைக்கு வீழ்த்தப்பட்டிருக்காங்க ஒரு அக்கா சொல்லிச்சு கருணாபுரமே இன்னைக்கு வந்து காசி பார்க்குற மாதிரி இருந்துச்சு காசியில் தான் பிணங்களை வரிசையை அடுக்கி வச்சு எரிப்பாங்க அப்படி எங்கள் ஊர் கருணாபுரம் ஒரு காசியாக மாறிடுச்சு எங்கள் ஊருக்குள்ளே அந்த பிணை வாசம் வந்து நேற்று நைட்டு முழுக்க வந்து எங்களால் தூங்க முடியல ஒ இருபத்தோரு பிணமும் மொத்தமாக எரிஞ்சா நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா ஒரு சாதாரண ஒரு கரண்ட் அடிபட்டு ஒரு எறும்பு செத்து அந்த நாத்தை வந்தால் கூட தாங்க முடியல அவர் மனித பிணம் எரியுது இருபத்தோரு பிணமும் மொத்தமாக எரியுது மொத்த பிணத்துடைய வாசமும் அந்த ஊர் வாங்கியிருக்குது இன்னும் எட்டு பிணம் வந்து சேலத்துலேருந்து வருது இன்னொரு மூணு பிணம் விழுப்புரத்துலேருந்து வருது ஒட்டு மொத்தமாக பிணம் குவிஞ்சிக்கிட்டு இருக்குது இன்னும் ஒரு முப்பது பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க ஐம்பத்தோரு பேர் மொத்தம் இறந்துருக்காங்க இன்னொரு எட்டு பேர் சீரியஸாக இருக்காங்க நூறு பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் என்ன நிலைமைன்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்க அப்போ இந்த ஊர் இன்னொரு மூணு நாளைக்கு இன்னும் சுடுகாடாக இருக்கும் ஆனால் இதை மட்டுப்படுத்துவதற்கும் இதை வந்து அப்படியே சரி பண்ணுறதுக்கும் பத்து லட்சம் பணத்தை கொடுத்து இந்த மக்களை ஆஃப் பண்ணுவதற்கு மக்களுடைய போராட்ட உணர்வை வேற வேற யார் என்ன பண்றது தளபதி பார்த்துக்குவாரு தளபதி தானே செய்கிறாரு தளபதி பார்த்துக்குவாரு அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க தளபதியில் அவர் தமிழ்நாட்டுடைய எடுத்து நாட்டை தளபதி